சூப்பராக வந்து குதிரையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்க மேவானியில். கொஞ்சம் குதிரை பிடிக்கிறதுக்கு பயமாக தான் இருக்குது. இருந்தா
நாற்பதாவது வருஷத்துல எழுபத்தி மூணாவது தடவை போகிற மடைக்கு.
இவன் வந்து ரெண்டாவது வருஷம், நான் ஆறாவது வருஷம்.
மகா புஷ்பாபிஷேகம் ஆயிரத்தி எட்டு கிலோவில் வந்து ஆயிரத்தி எட்டு கிலோங்கிறது வந்து
இந்த திருவிழாவில் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே வந்து ஒரு மரக்கண்டல் ஃப்ரீயாக கொடுக்காங்க.
ஐயப்பன் அக்கா ஐயப்பன் கோயில்ல போய் பார்த்த இது கிடையாது, நிம்மதி எங்களுக்கு கிடச்சி.
நேர்லயே பார்த்த மாதிரியே இருந்துச்சு. எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, இங்கே எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
வருஷம் வருஷம் நாங்கள் வரோம், சூப்பராக இருக்கும், நல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை.
நேர்லயே கேரளால போய் ஐயப்பன் தரிசனம் பண்ற மாதிரியே இருக்கு.
அழகான அற்புதமான அத்தானி ஆறு, அதாவது வந்து மேவானி ஐயப்பன் கோயில் பக்தர்களில் வந்து வெகு விமர்சையாக வந்து ஒரு இடத்துல கூடியிருக்கிறாங்க. என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்போம். ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம் பார்த்துட்டிங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபி வட்டத்தில் இருக்கிற மேவானி அப்படிங்கிற ஏரியாவில் தர்மசாஸ்தா அப்படிங்கிற ஐயப்பன் கோயில்கிட்ட வந்திருக்கிறோம். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சபரிமலைக்கு மாலை போட்ட பக்தர்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆற்றங்கரையில் ஐயப்பனை நீராட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து புஷ்பாபிஷேகம், அன்னதானம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு படிபூஜையோடு சேர்த்து பயங்கர பிரம்மாண்டமாக வந்து விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விழா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வந்த பக்த பெருமக்களையும் கேட்போம். அது போக இங்கே வந்து எப்படி நிகழ்ச்சி நடக்குதுங்கிறதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா. மேவானி ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயிலுடைய ஆராட்டு பெருந்திருவிழா வருட வருடம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த வருடம் நாற்பதாம் ஆண்டு விழா இந்த ஆட்டாட்டு பெருவிழா நடைபெற்று இனிதே முடிந்திருக்கிறது. இந்த ஆராட்டு பெருவிழாவில் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனுடைய தனிப்பெரும் கருணையினால் பல்வேறு வரங்களை பெற்றுள்ளனர். முக்கியமாக இந்த ஆலயத்தில் ஒரு மிகச்சிறப்பான விஷயம் என்றால், குழந்தை பாக்கியம் என்பது இந்த ஆலயத்திற்கு வந்து இதுவரை யாரும் தோல்வியுற்றதாக சரித்திரமே இல்லை. அனைய அனைவரும் ஐயனின் கருணையால் சீரோடும் சிறப்போடும் செல்வச் செழிப்போடும் அனைத்து வளங்களையும் பெற்று எம்பெருமானோட ஐயனுடைய கருணையை பெற்று வாழ் இன்புற்று வாழ ஐயனை அன்போடு வேண்டுகிறோம். சுவாமியே சரணமையப்பா.
கவர் பண்ணுவோம் எல்லாத்தையும். கூட்டம் ஃபுல்லாக இருக்குது, பூஜை நடந்துட்டு இருக்குது.
நாற்பதாவது வருஷங்க என்னுடையது.
நாற்பதாவது வருஷங்க.
நாற்பதாவது வருஷத்துல எழுபத்தி மூணாவது தடவை போகிற மடைக்கு.
எழுபத்தி மூணாவது தடவை.
ஆமாம் சாமி, ஆமாம் ஐயப்பா, ஐயப்பா எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த விழா பண்ணிட்டு இருக்கிறேன்.
நாங்கள் வச்சிருக்கிற வேற, நாங்கள் கண்ணாத்தான்னு
ஆ கண்ணாத்தா. சரிங்க. டான்ஸ் ஆடுங்களா?
டான்ஸ் இப்போ தான் பழகிட்டு இருக்கோம்.
பழகிட்டு இருக்கிறீங்க. சரிங்கண்ணா.
அது லாஸ்ட். அதுக்கு அதுக்கு இன்னொரு கடுவாளம் இருக்குது, அது போட வேணும். இந்த கடுவாளத்துக்கு ஆடாது.
ம் ஆ சுழி எவ்வளோங்கண்ணா குளி குதிரைக்கு?
ஆனால் இது ஒம்பது சுழி சுத்தங்க.
ஒம்பது சுழி சுத்தங்கண்ணா. இந்த மாதிரி குதிரை வாங்கணுன்னா எவ்வளோ வருங்க?
ஆனால் இன்னைக்கு இதே மாதிரி எடுக்கணும்னா அஞ்சு லட்ச ரூபா போட வேணும்.
அஞ்சு லட்ச ரூபா ஓட வேணும். இப்போ நம்ம எது எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோங்கண்ணா குதிரையை?
இது கோயிலுக்கு, ஏய் தள்ளிக்க, கோயிலுக்கு, கல்யாணத்துக்கு.
ஆ ஏ பின்னாடி வராதீங்க குட்டி. ஆ கல்யாணத்துக்கு.
ஆமாம், மாப்பிள்ளை அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்புக்கு போவோங்க.
கல்யாணத்துக்கு எப்படிங்கண்ணா? ஊ ஓ மாப்பிள்ளை இழப்புக்கு வண்டி கட்டிங்களாண்ணா இல்லை?
ஆமாம், வண்டியும் போவோம், ஆள் ஏற்றி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவோம்.
ஓ குதிரை மேலேயே ஏற்றி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவீங்க.
ஏற்றி, ஆமாம், மாப்பிள்ளை அழைப்புக்கு மேலே மாப்பிள்ளை ஏற்றி உட்கார வச்சு, ஏய் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவோம்.
ஆ சரி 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 சரிங்கண்ணா.
இது ஐயப்பன் கோயிலுக்கு இது ரெண்டாவது வருஷம் வந்திருக்கிறேன். போன வருஷம் வாங்கிட்டு வந்தேன், இது ரெண்டாவது வருஷம் இங்கே வந்திருக்கு ஐயப்பன் கோயில்.
ஆ ரெண்டாவது வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு வருதுங்க. சரி, சாமி கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஆ
ஆமாம், சாமி பின்னாடி வரும், நாங்கள் முன்னாடி பிடிச்சிட்டு போவோம்.
அதே மாதிரி வந்து எல்லாம் கை கால் கழுவிட்டு ஆற்றுல ஓரளவுக்கு இன்றைக்கெல்லாம் மக்கள்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறாங்க.
மேவானி ஆற்றங்கரையில் ஆற்றங்கரை ஓரமாக நாற்பது ஆண்டு காலமாக நல்ல சிறப்பாக சீரும் சிறப்பாக நடக்குது.
சாமியே சரணம் ஐயப்பா. நம்பினோர் கெடுவதில்லை. நம்பிக்கை நம்மளுடைய இது. ஐயன் என்னைக்கு கைவிட மாட்டார்.
எத்தனை வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு ஒன்பது வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயப்பா கைவிட்டதில்லை. சோதனை இருக்கும், ஆனால் கைவிட மாட்டார்.
நாங்கள் இங்கே பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கோங்க. சாமி வந்து நம்ம வேணும்னு கண்டிப்பாக கொடுக்குறாரு. நம்பினோர் கெடுவனதில்லை.
சரிங்க.
நம்பினால் போதும்.
நம்பினால் போதும்.
நான் ரெண்டு மூணு வருஷமா இருப்பேன்.
ரெண்டு மூணு வருஷம். எப்படி இருக்குதுங்க?
நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க.
சிறப்பாக பண்ணுறாங்க.
நல்லா பண்ணுறாங்க. ஐயப்பா எல்லாத்துக்கும் நல்லா அருள் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கும். நோய் நொடி இல்லாமல் நல்லா மழை வர வேணும். எல்லா மக்களும் அரிசி நல்ல மாதிரி இருக்கும்.
பதினஞ்சு வருஷம் வந்து
பதினஞ்சு வருஷமா இருக்கிறாங்க. சரிங்கண்ணா. ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கிறீங்களா இல்லை?
பதினஞ்சு வருஷமா பார்த்துட்டே இருக்கிறேன்.
பதினஞ்சு வருஷமே மிக சிறப்பாக இருக்குது.
மிக சிறப்பாக இருக்குது.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அம்மாவாளையம் பக்கத்தில்.
அம்மா பக்கத்துல.
நாங்கள் நாலு வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
நாலு வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க.
வருஷம் வருஷம் நல்லா சிறப்பாக இருக்குங்கண்ணா.
ஒரு நிமிஷம். ஆ ஆ.
பத்து வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க. சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கு சாமி ஐயப்பன்.
அப்புறம் எப்படி குளியெல்லாம் போட்டீங்களா? ஜாலியாக இருக்குதா? ரெகுலராக வருவீங்களா?
வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
வருஷம் வருஷம் வந்துடுவீங்களா? எப்போ ரெண்டு நாளுமே இருப்பீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா?
ரெண்டு நாள்.
வணக்கம். அப்புறம் வருஷம் வருஷம் வந்துடுவீங்களா?
இல்லைங்க, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
ஐயப்பன் ஆராட்டம் பண்ணும்போது பார்த்தீங்களா?
பார்த்தேங்க.
இது எப்படி நினைக்க, என்ன ஃபீல் பண்றீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
பம்பையில் நடக்கிற மாதிரியே இருக்கு
சார். இந்த ஐயப்பன் கோயில் திருவிழாவில் வந்து இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒரு மரக்கன்றுகள் ஃப்ரீயாக கொடுக்காங்க சார். அதாவது என்ன என்னென்னா மக்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, நம்மளுடைய தலைமுறைக்கு என் மகன், பேரன், கொண்டு பேரனுக்கு கோடி கோடியாக பணம், பங்களா, காரு, வீடு இந்த மாதிரி சேர்த்து வச்சா போதும்னு நினைக்காங்க. அதெல்லாம் இருந்து நம்மளால் உயிர் வாழ முடியாது சார். நம்ம மூக்கை பொத்திட்டோம்னா நம்மளால் மூணு நிமிஷத்துக்கு மேலே உயிர் வாழ முடியாது. ஏன்னா நம்மளுக்கு காற்று முக்கியம். அதுக்கு மரம் வச்சா தான் முடியும். இந்த திருவிழாவில் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே வந்து ஒரு மரக்கன்றுகள் ஃப்ரீயாக கொடுக்காங்க. இதை வீட்டில் இலவசமாக வச்சோம்னா நம்மளுக்கு சுத்தமான காற்று கிடைக்கும், நம்ம நோயே வராது. அதனால இது உலகம் ஃபுல்லாக போய் சேரணும். ஒவ்வொரு மனிதனும் வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக மரம் வளர்க்கணும். அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்மளுக்கு பணம் தேவையில்லை, மரம் வச்சா மட்டும்தான் சுத்தமான காற்று கிடைக்கும், நம்மளால் உயிர் வாழ முடியும். நன்றி.
உங்கள் பேருங்க?
என்னுடைய நேம் கற்பகவேல் சார். கற்பகவேல்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சார். எனக்கு ஆமாம் சார். நான் வந்து ஒரு என்ஜிஓ ஆக்சுவலாக.
சரி சரி.
அந்த தமிழன் திருவிழான்னு சொல்லி ஒரு என்ஜிஓ. இந்த மாதிரி கோயில் திருவிழா மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் நடக்கலாம் அங்கெல்லாம் போய் நாங்கள் என்ன பண்ணுறோம், அங்கே மக்களுக்கு வந்து இலவசமாக மரக்கன்றுகள் கொடுத்துட்டு இருக்கோம். இயற்கையை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கு சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காற்று கிடைக்கணும். அதுதான் சார் நோக்கம்.
நாங்க பத்து வருஷமா வரோங்க கோயிலுக்கு.
ஆ.
வேண்டது எல்லாம் நடக்குதுங்க.
பரவாயில்ல, கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்க.
பத்து வருஷமா ஆராட்டு பண்ணிட்டு இருக்கோங்க.
நாங்க மாசம் மாசம் வருவோம்.
நாங்க ஐயப்பன் அங்க ஐயப்பன் கோயில்ல போய் பார்த்த
எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, இங்கே எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
சரிங்கக்கா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடிங்களா? வருஷம் வருஷம் வருவீங்க?
வருஷம் வருவோம், மாசம் மாசம் வருவோம்.
சரி.
எட்டு வருஷம்.
ஐயா, இந்த ஆராட்டெல்லாம் பார்த்தீங்களா? அதெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
சபரிமலையில் பார்க்குற மாதிரி நல்லா.
நீங்க மாலை போட்டு போயிருக்கிறீங்களா சபரிமலைக்கு?
எத்தனை வருஷம் போயிருக்கீங்க ஐயா? ஆறு வருஷம் போயிருக்கீங்க.
ஆறு வருஷம். வருஷம் வருஷம் வருவீங்களா?
நேற்றுலேருந்து நேற்று வருஷத்துலேருந்து வர ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னே தெரியாது.
ஆ.
நேற்று வருஷத்துல வர நல்லா இருக்கு வரோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தருமாவூர்லேருந்து வரோம்.
சரிங்க.
கவுந்தப்பாடி தருமாவூர்.
ஆ, எப்படி இருக்குதுங்கக்கா? நல்லா இருக்குதுங்க. அண்ணா, எத்தனை வருஷமா வந்துருக்கிறீங்க?
இதான் ஃபஸ்ட் வருஷங்க.
ஃபர்ஸ்ட் வருஷங்க.
ஆமாங்க. அண்ணார் வீடு எங்கே இருக்குங்க?
சரிங்க.
அவர் வருஷம் வருஷம் வருவாருங்க.
ஆ.
நான் இதான் முதல் வருஷம் வந்திருக்கேன்.
எப்படி இருக்குதுங்க இந்த ஆராட்டெல்லாம் பார்க்கறதுக்கு? எப்படி இருந்துச்சு?
நல்லா சிறப்பாக இருக்குங்க.
சிறப்பாக இருந்துச்சு.
சபரிமலைக்கு அப்புறம் அங்கே நடக்கிற ஆராட்டுக்கு அப்புறம் இங்கே தான் விசேஷங்க நான் பார்த்த வரைக்கும்.
ஆ. வேற எங்கேயும் நடக்கலைங்க.
அந்த மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியாது.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கொஞ்சம் ஸ்பெஷலுங்க.
சபரிமலையில் கூட இது மாதிரி வாய்ப்பு இல்லை.
ஆ.
இங்கே தான்.
பூஜையும் போது கருணை மேலே பறக்கும்.
ஓ, பூஜைங்கும் போது இந்த வருஷம் பறந்துச்சுங்களா?
இல்லை, நாளைக்கு தான்.
நாளைக்கு. சரிங்க.
நான் நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க. ரொம்ப நல்லா இருக்கும். வந்துட்டு போனாவும் அருமையாக இருக்கும்.
நான் இங்கேயா?
ஆ.
ஆரம்பத்துலேருந்து வந்துட்டு
ஆரம்பத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்குதுங்க இந்த ஆராட்டெல்லாம்? எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையாக இருக்கு. வருஷம் வருஷம் பண்ணுறாங்க.
வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. நீங்கங்கக்கா?
நாங்களும் ஆரம்பத்துலேருந்து வந்துட்டுக்கிறோங்க.
ஆரம்பத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க.
நல்லா செய்கிறாங்க.
நல்லா செய்கிறாங்க.
ஆரம்பத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம்.
மூணு வருஷமா வந்துட்டு.
மூணு வருஷமா. எப்படி இருக்குங்கக்கா இந்த ஆராட்டு?
ரொம்ப சிறப்பாக இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப கண்குளிர நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மலரை பார்த்ததே இல்லை. இங்கே தான் வந்து பார்க்கணும் போல தோணுது. ஐயப்பனோட அருள் நல்லா கிடைக்குது. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
நன்றி.
வருஷம் வருஷம் நாங்கள் வரோம். சூப்பராக இருக்கும். நல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. என்னோட இதில் நல்லா இருந்தது. சூப்பராக இருக்கும்.
நேர்லேயே கேரளாவில் போய் ஐயப்பன் தரிசனம் பண்ணுற மாதிரியே இருக்கு. நாங்கள் போக முடியாது, அதனால இங்கேயே பார்த்துக்கிறோம்.
பார்த்துக்கிறோம்.
சாமி சரணம். சொல்லுங்க சாமி, இங்கே எத்தனை வருஷமா இது நடந்துட்டு இருக்குது?
சாமி நாற்பதாவது ஆண்டு விழாங்க சாமி.
நாற்பதாவது ஆண்டு விழா.
நாற்பதாவது ஆண்டு விழா.
ஆமாம்.
ஆராட்டு பெருவிழா ரொம்ப சிறப்புங்க சாமி. ஆயிரத்தி எட்டு கிலோவில் புஷ்பாபிஷேகம் நடக்குங்க இப்போ நாளைக்கு.
இது ஆராட்டுங்கிறது ஐயனை வந்து வருஷம் டைம் பம்பையில் இப்படி சபரிமலையிலேருந்து பம்பையில் கொண்டு வந்து ஆராட்டு பண்ணி கொண்டு போகிறாங்க. இங்கே வந்து கார்த்திகை மார்கழியில் இது பண்ணிட்டு மார்கழி மாதம் வந்து நாங்கள் சபரிமலை யாத்திரை கிளம்புறப்போ இங்கே ஐயனை கொண்டு வந்து ஆற்றுல வந்து ஆராட்டு செஞ்சு ஆற்றுல ஆராட்டு செஞ்சு ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணி மறுபடியும் கோயில் ஒன்று போய் ஐயனுடைய பார்வையில் எல்லா பக்தர்களுக்கும் அருள் கிடைக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து செய்கிறோம் சாமி. ஆராட்டு
படி பூஜைங்க.
படி பூஜை மகா பிரம்மாண்டமாக இருக்குது சாமி. கார்த்திகை ஒன்றுலேருந்து யாத்திரை கிளம்பு வரல எல்லா எல்லா ஒவ்வொரு சனிக்கிழமையும் படி பூஜை சாமி. அதில் தமிழ் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை படி பூஜை சாமி. படி பூஜை முடிஞ்சு எல்லாத்துக்கும் அன்னதானம் சாமி. எல்லாத்துக்குமே அன்னதானம், மிகமான அன்னதானம், மிக பிரம்மாண்டமாக அன்னதானம் எல்லாத்துக்கும் நடத்துது சாமி.
நம்ம விரதம் இருந்தது எத்தனை நாள் இருந்தீங்க?
நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு கார்த்திகை ஒன்றுலேருந்து சாமி குருசாமி இருப்பாருங்க சாமி. நாங்கள் எல்லாருமே மேக்ஸிமம் மாலை இருந்துச்சு அப்படி நாற்பத்தெட்டு நாள் இருப்போம் சாமி.
நாற்பத்தெட்டு நாள். எத்தனை பேர் போவீங்க சாமி இங்கிருந்து?
சாமி ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பது பேர்.
இருபத்தெட்டுலேருந்து முப்பது பேர். சரிங்க.
கல்யாணம் முடிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க பகவானே.
சரிங்க.
நம்ம ஐயப்பன் மேவானி தர்மசாஸ்திர ஆலயத்தில் வந்துங்க சாமி. நானும் கையெடுத்து கும்பிட்டு நல்லா வணங்கி இப்போ குழந்தை பிறந்திருக்கு சாமி.
மணிகண்டா
மணிகண்டான் பேர் வச்சு கொடுத்துருக்குறாங்க சாமி. இப்போ தான் ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு ஆகுது பகவானே. நல்ல ஒரு
சரி, ஐயப்பனோட எப்படிங்க ஐயப்பன் நம்ம ஏதாவது கேட்கலாங்களா? இப்படி நம்பினோர் கெடுதல் இல்லைன்னு சொல்றாங்க.
நல்ல நல்ல நம்பி வந்தா அவர் கைவிட மாட்டாருங்க பகவானே ஐயப்பா.
நம்பினோர் கெட்டதே இல்லைங்க சாமி.
நாற்பதாவது வருஷம் வந்து ஆராட்டு பெருவிழா நடந்துருக்குங்க. இது இந்த பெருவிழா பார்த்தீங்கன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாமே வந்து கலந்துக்குவாங்க. பக்கத்தில் இருக்கிற மாவட்டம் எல்லாமே வந்து கலந்துக்கிறாங்க. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறாட்டில் வந்து முடிஞ்ச முன்னாடி புஷ்பாபிஷேகம் நடக்கும். இங்கே இந்த ஆ ஆற்றின் கரையிலே வந்து புஷ்பாபிஷேகம் நடக்கும். அது முடிஞ்சு வந்து ஊர்வலமாக ஐயப்பன் எடுத்துகிட்டு போய் இங்கே ஆலயத்தில் வச்சு விட்டு ஊஞ்சல் சேவை முடித்த பின்னாடி மறுபடியும் ரத ரத ஊர்வலம் நடக்குங்க. அது முடிஞ்ச பின்னாடி வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மகா புஷ்பாபிஷேகம் ஆயிரத்தி எட்டு கிலோவில் வந்து அது சொல்கிறது வந்து ஆயிரத்தி எட்டு கிலோன்னு சொல்லுவாங்க சாமி. அது வந்து அதிகபட்சமாக தான் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்போ அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா படி பூஜை மாதம் மாதம் நடக்குங்க. முதல் சனிக்கிழமை வந்து மா மாதம் மாதம் படி பூஜை நடக்குங்க. அதை விட்டிங்கன்னா மார்கழி ஒன்றாம் தேதி ச சபரிமலையில் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த நிகழ்வு வந்து இங்கே எல்லாமே நடக்குங்க. கனி பூஜை வந்து நல்லா நடக்கும். அது வந்து கனி ஐயா எல்லாம் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி எல்லாம் நல்லா நடக்குங்க. அது வந்து நல்லா சிறப்புங்க இந்த கோயிலில். இப்போ வந்து இங்கே வந்து வந்து என்ன கேட்டாலும் வந்து ஐயா வந்து கொடுப்பாருங்க. எதையும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அந்த இது இருக்குங்க, அமைப்பு இருக்குங்க. எல்லோரும் வரணும், சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நான்
சரி சரி.
எல்லாம் ஒன்றா ஒரு தாய் குழந்தைய பிள்ளையா எல்லாம் நல்லா இருக்கும். அது நாங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் இருபது வருஷமாக போயிட்டார். எங்கள் பையன் முப்பத்தி ரெண்டு வருஷமாக அங்கே ஐயப்பன் மலைக்கு போயிடுச்சு. பேரன் வந்து பதினெட்டு வருஷம் போயிட்டு இந்த வருஷம் வந்து நெய் தென்னம்பிள்ளை கொண்டு போவானுங்க.
ஆக்சுவலாக என்னென்னா மரக்கன்றெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தர் மரக்கன்று ரெண்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு, இங்கே பசங்களாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. குட்டி எப்படி இருந்துச்சு?
ஆ, சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருந்துச்சா? உன் பேர் என்ன?
நான் சந்தோஷ்.
சந்தோஷ், ஓகே.
என் பேர் சந்தோஷ் தான்.
உன் பேர் சந்தோஷா? ஹாய் குட்டி. குட்டி சாமிகள், சபரிமலைக்கு போகிறீங்களா? ஆ, எப்போ ஃபஸ்ட் வருஷமா இல்லை இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
இவ இதுக்கு முன்னாடி போயிருக்கா. இவ வந்து ரெண்டாவது வருஷம், நான் ஆறாவது வருஷம்.
ஓ, ஆறாவது வருஷம் போகிறீங்களா? சூப்பர் சாமி. எப்படி இருக்கும் சபரிமலை போகிறது?
சூப்பர், ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
ஆ
ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
சாமி, மேலே போய் நடந்துறீங்களா சாமி? நீங்கள்
நடந்திருக்கோம்.
பொய் சொல்லாதீங்க, நடக்கிறீங்களா? அப்பா தூக்கிட்டு போறாரா?
ஒரு சில டைம் தூக்கிட்டு போவாங்க. கால் வலிச்சதுன்னா தூக்கிட்டு போவாங்க, இல்லைன்னா தூக்கிட்டு போக மாட்டாங்க. நாங்களே பண்ண நாங்களே எதுனாலும் பண்ணிக்குவோம்.
உங்கள் பேர் என்ன?
சௌபர்ணிகாவ பேரு ருத்ரா.
ருத்ரா.
ருத்ரா, ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க?
நான் ஒரு எட்டு ஒன்பது வருஷமாக வந்துட்டு இருக்கேங்க இந்த கோயிலுக்கு.
இந்த கோயில் சிறப்பு என்னங்க சாமி?
இந்த கோயில் சிறப்பு நம்ம என்ன வேண்டுறோமோ அதை ஈஸியாக செஞ்சு கொடுக்குறாரு நமக்கு. ஒரு தடவை ஒரு தடவை அந்த கோயிலுக்கு வந்துட்டிங்கன்னா மறுபடியும் அவரே தன்னை பாட்டுக்கு நம்ம இழுக்கிறாரு. என்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நம்மளே கேட்க தோணுது, அந்த அளவு ஐயப்ப இழுத்துட்டே இருக்காரு.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாம வந்து anthiyur பக்கத்தில் குருவரெட்டி வரோம்.
ஓ, அங்கிருந்து வந்துருக்கீங்க?
ஆமாம், அங்கேருந்து வந்துருக்கோம்.
ஒரு ரெகுலர் மாதம் மாதம் வந்துருவீங்களா?
ஆ, மாதம் மாதம் மொதல் சனிக்கிழமை பூஜை நடக்கும், அது கண்டிப்பாக வந்துடும்.
ஐயா, செடியெல்லாம் வாங்கிட்டு போகிறீங்களாட்டு இருக்குது.
ஆமாங்க.
எப்படி இருக்குதுங்க?
இப்போ இந்த நாங்கள் இப்போ ரெண்டாவது வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் வந்து எடப்பாடி இதுலேருந்துங்க, கொங்கணாபுரம்.
கொங்கணாபுரத்துலேருந்து வரீங்களா? சரிங்க. எப்படி இருக்குது இந்த பூஜைகள்?
தர்மசாஸ்தா கோயிலில் வந்துங்க ஆரா ஆராட்டு விழா, அபிஷேகம் பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து சபரிமலைக்கு போய் நம்ம பார்க்குறது இது ஒரு புண்ணியம். அங்கே போய் பார்க்க முடியாது இல்லைங்களா? ஆராட்டும் பார்க்க முடியாது, அபிஷேகம் பார்க்க முடியாது. அதனால் இது வந்து நமக்கு அங்கே போய் இப்போ உண்டான பலன் வந்து இங்கே கிடைக்குது நமக்கு.
கண்டிப்பாக. செடி என்ன செடிமா அது?
இது பலாப்பழம்.
பலாப்பழம். ஓகே.
இந்த ஆராட்டு பெருவிழா வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலையில் எப்படி சபரிமலையில் இருக்க ஐயப்பனை வந்து அங்கிருந்து பம்பை ஆற்று கொண்டு வந்து பம்பை ஆற்றுல ஆராட்டு பண்ணி கரையில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே அனைத்து திரவியங்களாலும் அபிஷேகம் பண்ணி கடைசியாக வந்து புஷ்பாபிஷேகம் பண்ணி மடி மலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதை வந்து நம்ம அங்கே போய் பார்க்க முடியாதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே இருக்கிற ஐயப்பனை வந்து மேவானி இந்த ஆற்றுக்கு கொண்டு வந்துங்க. இந்த ஆற்றுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து இங்கே ஆற்றுல வந்து ஆராட்டு பண்ணி ஆராட்டு முடிஞ்சு கரையில் வச்சு அபிஷேகம் பண்ணிங்க ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் மேலே கொண்டு போவாங்க. மேலே போனதுமே ஊஞ்சல் சேவை தொடர்ந்து நடைபெறுங்க. ஊஞ்சல் சேவை முடிஞ்சு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருத்தேர் பவனி மேவானிகளுக்கு முக்கிய வீதிகள் வழியாக அத்தனை வீதிகள் வழியாக உள்ளே கூட்டு போய் எல்லாம் வந்து திருத்தேர் பவனி நடைபெறுங்க. அது முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் பத்து மணியிலிருந்து நைட் நைட் எட்டு மணி வரைக்கும் தொடர்ந்து மிக மகா அன்னதானம் வந்து நடைபெறுங்க. அதெல்லாம் அனைத்து மக்களும் தயவு செய்து வந்து இவ்விழாவில் சிறப்பில் கலந்து கொண்டு சிறப்பளிக்குமாறு வாழ்ந்து படியணும் தாழ்ந்து படியணும் கேட்டுக்கொள்கிறேன் சாமி.
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து குதிரையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க மேவானியில். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் குதிரை பிடிக்கிறதுக்கு பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் வந்து நிகழ்ச்சியெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட க்ரௌடும் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருந்தாங்க. ஆற்றங்கரையோரம் பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி பிரம்மாண்டமான லொக்கேஷனில் பாருங்கள் குதிரை, அப்புறம் நல்லா பந்தல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, take care, bye bye, tata.